நாகர்கோவில் கிறிஸ்து நகரில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலயத்தின் 95வது பங்கு குடும்ப விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த திருவிழா வரும் 23ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறுகிறது. கொடியேற்றத்தை தொடர்ந்து பேரருள்பணி டேவிட் மைக்கேல் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மூன்றாம் நாள் விழாவில் முதல் திருவிருந்து திருப்பலி பாளையங்கோட்டை மறைமாவட்ட முன்னாள் ஆயர் மேதகு ஜூடு ஜெரால்டு பால்ராஜ் தலைமையில் நடைபெறுகிறது. ஒன்பதாம் நாள் செபமாலை, புகழ்மாலை, மாலை ஆராதனை, ஊர் அசனம், தேர்பவனி நடைபெறுகிறது. இறுதி நாள் காலை திருப்பலியைத் தொடர்ந்து மாலை திருக்கொடியேற்றம் நடைபெறுகிறது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் நாகர்கோவில் மட்டுமின்றி பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவை முன்னிட்டு கோவில் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.